I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு சொன்னால் வெண்டைக்காய் பச்சடி. இந்த வெண்டைக்காய் பச்சடி வந்து நார்மலாக நம்ம வெண்டைக்காய் பொரியல் நிறைய வெரைட்டியில் செஞ்சுருப்போம். இது கொஞ்சம் புளியை ஊற்றி கொஞ்சம் புளிப்பு சுவையில் இருக்கும். இது நம்ம நார்மலாக ஹோட்டலில் நீங்கள் போனீங்களாவோ இல்லைனா கல்யாண வீடுகளில் ரொம்ப ஸ்பெஷலாகவே நமக்கு நல்லாயிருக்கும். அதை நம்ம வீட்டில் எப்படி பண்ணலான்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் என் சேனலில் பார்த்தோ இல்லை நான் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் பச்சடி பண்ணுறதுக்கு இப்போ நான் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒரு 200 கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணாமல் அதை வந்து குறுக்க கட் பண்ணிவிட்டு நீங்கள் சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல ஃபஸ்ட்டில் நல்லா கழுவி தொடச்சிக்கோங்க. அப்படின்னா தான் அந்த நமக்கு கொழ கொழப்பு அந்த தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி முதல்ல கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதை நல்லா வதக்கி அந்த ட்ரை ஆக்கிக்கலாம். ஃபஸ்ட்டில் நம்ம கடாயில் நல்லா வதக்க போகிறோம். கடாய் வந்து நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காவை இதில் போட்டு வதக்குறதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றினா போதும், ரொம்ப தேவையில்லை. ஆயில் சூடானோடனே வெண்டைக்காவை நம்ம அது கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் வந்து மாறுற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா வதக்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியும். நல்லா சுருங்கி வந்துச்சு. இந்த பிசு பிசுப்புங்கிற தன்மையே கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள். அந்த வளவளப்பு தன்மையே இல்லாமல் நல்லா வந்து இந்த மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதை வந்து இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயை திரும்ப அடுப்பில் வச்சுக்குவோம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடானோடனே எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பாருங்க, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்தோடனே ஆனியன், நான் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
போட்டு கொஞ்சம் வதக்கணும். கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கலாம். நிறைய போட வேண்டாம், இது வந்து ஒரு வாசத்துக்கு தான். ஏன்னா நம்ம வந்து காரத்தூள் ஆட் பண்ணுவோம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினோடனே ஒரு சின்ன தக்காளி, ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்குவோம்.